Hello guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் பேரும். நாம இன்னைக்கு இதில் பார்க்க போகிறது 2021இல் தெலுங்கில் எடுக்கப்பட்ட ஒரு ரொமான்ஸ் காமெடி ட்ராமா தான் Crazy Uncles. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இந்த படத்தோட அஃபிஷியல் தமிழ் டப் வெர்ஷனை இப்போ தந்தி ஒன்றில் ஸ்ட்ரீம் பண்ணியிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது, படத்தோட தமிழ் டப்பிங் எப்படி இருக்குது, அண்ட் ஆல்சோ காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு ப்ரொடியூசர் கிட்டக்க ஒருத்தர் கதை சொல்கிறாப்ல. ஸோ அந்த கதை தான் ராஜு, ரெட்டி, ராவ். ஸோ இந்த மூணு மிடில் ஏஜ்டான அங்கிளை பற்றி ஒரு ஸ்டோரியை கையில் வச்சுருக்காப்ல. ஸோ இந்த மூணு மிடில் ஏஜ்டான இருக்கக்கூடிய இந்த அங்கிள்ஸ் வந்து ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒன்று மண்ணாக பழகக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே இவங்களோட ஒய்ஃபு கூட ஒரு ப்ராப்ளம். ஸோ ஒன்று மண்ணாக இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு கவலையில் இருக்காங்க. ஸோ அதனால என்ஜாய் பண்ணதுக்காக அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர ஸ்வீட்டி அப்படிங்கிறவங்கள ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் ஹீரோயின் ஸ்வீட்டியை பொறுத்தளவுக்கு அவங்க ஒரு கிளப் சிங்கராக இருக்கிறாங்க. ஸோ இவங்க போகிற ஒரு யோகா சென்டருக்கு போகிறது அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த மூணு பேர் ஒரு கட்டத்தில் ஒரு ப்ராப்ளமில் மாட்டிக்கிறாங்க. அந்த ப்ராப்ளம்லேருந்து இவங்களால தப்பிச்சு வெளியே வர முடிஞ்சா இல்லையா, அந்த ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத அந்த படத்தோட மீதி கதைன்னே சொல்லலாம். இப்போ இந்த படம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு டீசென்ட் வாட்சபிளான மூவி. அண்ட் நான் ஸ்டோரியை சொல்லும் போதே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹிந்தியில் ரிலீஸ் ஆன மஸ்தி அப்படிங்கிற படத்தோட அஃபிஷியல் தமிழ் டப் வெர்ஷன் மாதிரி தான் எனக்கு கண்டிப்பாக ஃபீல் ஆச்சு. நிறைய கதையில் மாறுபட்டு இருந்தாலும் ஆரிஜின் ஆஃப் the story அப்படின்னா எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த படத்தை கம்பேர் பண்ணும்போது அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன கொஞ்சம் மிடில் ஏஜாக இருக்காங்க, அங்கே கொஞ்சம் யங்ஸ்டர்ஸாக இருப்பாங்க. இப்படி ஸ்டோரியில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸை மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா மஸ்தி படம் தான் இது ரீமேக் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஸ்க்ரீன் பிளேயில் எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அளவுக்கு நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்லோ பேனாக தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமர் சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மஸ்தி படத்தில் வந்து எல்லா இடங்களுமே அந்த ஹியூமர்ஸ் பக்காவாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இந்த படத்தில் சில இடங்களில் வர அந்த ஹியூமர்ஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னால ஒரு டீசென்ட் வாட்சபிள் மூவி. கூடுதலாக பர்ஃபார்மன்ஸ்னு எடுத்துக்கிட்டாலுமே இந்த மூணு பேருமே ஒரு டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஆல்சோ அந்த ஸ்வீட்டிங்கிற கதாபாத்திரத்தில் வந்தவங்க அவங்க அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். டூரேஷன் வைஸும் ரொம்ப ஷார்ட்டான ஒரு பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கனால ஒரு ஒன் டைம் ட்ராமா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாமான்னு கேட்குற ஆடியன்ஸ் கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். பெரிய அளவில் அடல்ட் கண்டென்ட்லாம் இல்லாமல் தான் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு நம்ம சேனல் ரேட்டிங்னை பார்க்கும்போது 5க்கு 2.6 வரைக்கும் ரேஷியோ கொடுத்துருக்கோம். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டீசன்ட் வாட்சபிள் மூவி.